செல்ல குழந்தையே, உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து ஒரு நல்ல செய்தி வந்துள்ளது. அது என்னவென்று தெரிந்தால் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பிரார்த்தனை ஒன்று நிறைவேறப் போகின்றது. என் குழந்தையே, அம்மா நல்லதை நடத்தி தர உனக்கு முன்கூட்டியே உத்தரவு தர வந்திருக்கும் நேரத்தில் அதை நீ பெறாமல் சென்று விடுவாய் என்றால் உன் தாயானவள் நான் எப்படி அதற்கு பொறுப்பேற்றுக் கொள்ள முடியும்? நீ பல விஷயங்களில் இப்படிதான் நடக்க இருக்கின்ற நேரத்தில் நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகத்தோடு நடப்பதை கூற நிறுத்தி விடுகின்றாய். இன்று இந்த வராகி அம்மா உன்னுடைய இல்லத்தில் மிக பெரிய விஷயத்தை, ஒரு மங்களகரமான நிகழ்வினை நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து உனக்கு நல்ல குறி ஒன்று வந்திருக்கின்றது. அவர்களிடமிருந்து உனக்கு நல்ல செய்தி ஒன்றும் வந்திருக்கின்றது. என் குழந்தை, நீ இந்த செய்தினை நீ முழுமையாக கேட்டுவிட்டு அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்று நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தைக்கு என் மேல் இருக்கின்ற அன்பு அதிகம் என்பது நான் ஏற்கனவே உணர்ந்ததுதான். என் தங்கமே, நீ 1000 தெய்வங்களை வழங்கினாலும் சரி, குலதெய்வத்தின் அருள் இருந்தாலும் ஒருடைய வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் பெற முடியும் என்பதுதான் நிரசரமான உண்மை அல்லவா? என் தங்கமே, அதை போலத்தான் எந்த ஒரு பரிகாரத்தை செய்வதற்காக இருந்தாலும் குலதெய்வத்தின் அருளோடு செய்வாய். ஆனால் அந்த பரிகாரம் வெகு விரைவாக உனக்கு வெற்றி அடைந்துவிடும். என் தங்கமே, அப்படிப்பட்ட குலதெய்வம் உன்னுடைய இல்லத்தில் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நீ என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய அந்த ஆசையை உன் அம்மா நான் நிறைவேற்றித் தரப் போகின்றேன். என் தங்கமே, அதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாகத்தான் இருக்கின்றது. என்றாலும் குலதெய்வம் உன் வீட்டிற்கு வரும்போது அவர்கள் உனக்கு எல்லா நன்மைகளையும் வழங்க வேண்டும் என்று நினைப்பது நியாயமான கோரிக்கை தானே. என் பிள்ளை, நீ நினைப்பது நியாயம்தானே. அவர்களை அங்கே நிரந்தரமாக குடியிருக்க முடியாவிட்டாலும் என்று அவர்கள் உன் இல்லத்திற்கு வருகின்றார்களோ அந்த நாளில் உன்னுடைய வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றி தர வேண்டும் என்று நீ நினைப்பது நியாயம்தானே. அதை ஒருபோதும் உன் அம்மா நான் தவறு என்று சொல்ல மாட்டேன்.
என் குழந்தையே, இந்த வராகி அம்மா ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வரும் போதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை நடந்து கொண்டிருக்கின்ற ஏதோ ஒரு விஷயத்திற்கு அன்று முடிவினை கொடுத்து விட வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். ஏனென்றால் பிரச்சனைகள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று நாம் எல்லாவற்றையும் கண்டும் காணாமல் இருந்து விட்டோம் என்றால் என் பிள்ளையின் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இன்னும் அதிகமாகி விடுமோ என்ற எண்ணத்தில்தான் அம்மா உனக்கான சில விஷயங்களை கொண்டு உன்னை தேடி வருகின்றேன். இந்த வராகி அம்மா நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அதை நடத்தி கொடுப்பேன் என்று நீ நம்புகின்றாய் அல்லவா? உன்னுடைய நம்பிக்கையை இந்த வராகி அம்மா நிச்சயமாக நான் காப்பாற்றி கொடுப்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. என் தங்கமே, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற பல நல்ல விஷயங்களை நீ கொஞ்சம் கொஞ்சமாக காணப்போகின்றாய். உன்னுடைய கண்களுக்கு இனி நல்லது மட்டும்தான் தெரிய போகின்றது. என் குழந்தை, நீ கெட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைத்து விட வேண்டும். என் தங்கமே, இன்று அம்மா சொல்கின்ற ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். என் குழந்தையின் மனதில் தேவையில்லாத ஒரு விஷயம் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. எந்த நேரமும் அந்த விஷயம் உன்னை போட்டு குழப்பிக் கொண்டே இருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் யாரென்று தெரியும். யார் இந்த விஷயத்தை உன்னிடம் சொன்னார்களோ அவர்கள்தான் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் அவர்களின் எண்ணம் உன்னை குழப்புவதுதானே. நீ எந்த ஒரு முடிவையும் சரியாக எடுத்து விடக்கூடாது. ஒருவேளை நீ சரியாக முடிவை எடுத்து விட்டால் உனக்கு நிச்சயமாக வெற்றி கிடைத்துவிடும் என்பதற்காகத்தான் அவர்கள் உன்னை குழப்பமடைய செய்கின்றார்கள். இதுதான் விஷயம். இதை இப்படிதான் செய்ய வேண்டும் என்று நீ ஒரு முறை முடிவெடுத்து விட்டாய். ஆனால் நிச்சயமாக என் தங்க பிள்ளை, அந்த விஷயத்தில் நீ தெளிவோடு இரு. யாருடைய பேச்சுக்கும் என் குழந்தை நீ மயங்காதே. என் தங்கமே, நிச்சயமாக அப்படி நீ செய்யும் போதே வெற்றிக்கு மிக அருகில் நின்று கொண்டிருப்பாய். அதன் பிறகு யாராலும் உன்னுடைய வெற்றியை தடுத்து நிறுத்த முடியாது. யார் நினைத்தாலும் எந்த ஒரு விஷயமும் உன் வாழ்வில் செய்துவிட முடியாது.
உன்னை தவிர உன் வாழ்க்கையில் முடிவெடுக்க வேண்டிய உரிமை யாருக்கு இருக்கின்றது? நீ அடுத்தவர்களுக்கு கொடுக்கின்ற இடம்தான் இந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் விளையாட வைத்திருக்கின்றது. ஒரு முறை நீ நன்றாக சிந்தித்தும் பார். உனக்கு எத்தனை உதவிகளை செய்தவராக இருந்தாலும் சரி, உனக்கு உடனிருந்து உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொண்டாலும் சரி, உன்னுடைய இல்லத்தில் பிரச்சனை நடக்கிறது என்றால் முதலில் அவர்கள் வேடிக்கை பார்க்கத்தான் நினைப்பார்கள். இப்படி வேடிக்கை பார்ப்பவர்களுக்கு அந்த நேரத்தில் ஒரு சந்தோஷம் கிடைத்து விடுகின்றது. அந்த சந்தோஷத்தை அவர்கள் அனுபவித்து விட்ட பிறகுதான் உனக்கு ஆறுதலையும் சொல்வார்கள் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இதைதான் உன்னை காயப்படுத்தினதுக்கு தண்டனையாக தன்னுடைய ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, அப்படி குலதெய்வம் உனக்கு அனைத்து நன்மைகளையும் வழங்குவதற்கு உன்னிடத்தில் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் தங்கமே, அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை கவனமாக கவனித்து நீ அதனை செய்து பார். நிச்சயமாக உன்னுடைய குலதெய்வம் உனக்கு நல்ல அருளையும் எல்லா அருளையும் வழங்குவார். அங்கே நிரந்தரமாக குடியிருக்க விட்டாலும் உன்னுடைய தேவைகளை, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களையும் உனக்கு நீக்கி தருவார். என் தங்கமே, நீ எலுமிச்சை பழத்தையும் நீ ஒரு 3 ரூபாய் நாணயத்தையும் உன்னிடத்தில் இருந்தால் போதும். இந்த பரிகாரத்தை வளர்பிறையில் வரக்கூடிய அன்று நீ செய்ய வேண்டும். ஒரு அடி அகலமும் நீளமும் கொண்ட மஞ்சள் நிற துணி ஒன்றினை எடுத்துக்கொள். மஞ்சள் நிற துணி உன்னிடத்தில் இல்லை என்றால் வெள்ளை நிற துணியை எடுத்து அதை மஞ்சளில் நன்கு தோய்த்து எடுத்து வைத்துக்கொள். என் தங்கமே, அன்று துணியை நன்றாக சுத்தம் செய்து நீ அதை நல்லபடியாக தண்ணீரில் நனைத்து காய வைத்து விட வேண்டும். அதன் பின் அந்த துணியை விரித்து அதில் 3 1 ரூபாய் நாணயத்தை முக்கோண வடிவில் வைக்க வேண்டும். என் குழந்தையே, அம்மா சொல்வது உனக்கு நன்றாக புரிகிறது என்று நினைக்கின்றேன். 3 நாணயத்தையும் 3 திசையில் வைக்க வேண்டும். ஒன்று ஒன்று எதிரெதிர் திசையில், இன்னொன்று நடுவில் வைக்க வேண்டும். என் தங்கமே, இதை செய்துவிட்டு எந்தவித கரும்புள்ளியும் இல்லாத சுத்தமான ஒரு எலுமிச்சப்பழம் ஒன்றை வைத்து அந்த துணியை பச்சை நிற நூலால் கெட்ட வேண்டும். இவ்வாறு செய்யும் போது ஓம் குலதெய்வமே நமக என்று நீ கூற வேண்டும். கட்டிய அந்த மூட்டையை வீட்டு நிலை வாசலில் மாட்ட வேண்டும். என் தங்கமே, வீட்டு நிலைவாசல் என்பது குலதெய்வம் வாசம் செய்யும் இடம். உன்னுடைய குலதெய்வம் அங்கே வாசம் செய்பவர் என்றால் இதை செய்ய வேண்டும் என்றுதான் அம்மா சொல்வது உனக்கு நன்றாக புரிந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். செய்யும் போதே மனதிற்குள் முழுமையான நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். குலதெய்வத்தின் அருள் இருந்தால் முழுமையாக வாழ்க்கையில் சாதித்து விடலாம் என்ற நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதாது. அவர்கள் மனதை நீ குளிர்விக்க வேண்டும் அல்லவா? அப்போதுதான் குலதெய்வத்தின் அருள் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இதை பெறுவாய். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.